வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கிறாரா என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு சிற்பி அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த ஒரு சூழல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் இந்தியாவினுடைய முன்னேற்றத்தை கண்டு வியக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அதே வேளையில் இந்தியாவை எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு அமெரிக்கா எடுத்து வர வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கிறாரோ என்று தோன்ற அளவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக ஒரு ஐம்பது சதவீத வரி நம் மீது விதிக்கப்பட்டது. ஏனென்றால் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையான போரை நான் நிறுத்த வேண்டும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கிறார். அதே வேளையில் இங்கே தொடர்ந்து இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்ட நிலையில் இரு தினங்களுக்கு முன்பாக என்னுடன் ட்ரம்ப் மோடி ட்ரம்ப் சொல்கிறாரு, மோடி பேசிட்டார் என்கிட்ட, வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு தகவலை வெளியிடுறாரு. இதுவே ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படும் போது இங்கிருந்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் சொல்கிறாரு, அப்படி எந்த ஒரு உரையாடலும் நடக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் தான் நம்மளுக்கு ரஷ்யாவிடமிருந்து நாம் கச்சா எண்ணெய் வாங்குவதை, அதுவும் ஒரு விலை குறைவாக நாம் வாங்கி கொண்டிருப்பதை நிறுத்துவதற்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது உண்மையிலே இருக்கா சார்?
இந்த இந்த கச்சா எண்ணெய் கச்சா எண்ணெய் சார்ந்த பொருட்கள், நம்ம உபயோகிக்கும் பொருட்கள், அது வந்து இண்டஸ்ட்ரியல் கன்சம்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபர்னேஸ் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை லூப் ஆயில் ப்ராடக்டாக இருக்கட்டும், what ever it maybe. நம்மளோட அதே மாதிரி வந்து டொமஸ்டிக் இது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பெட்ரோல், டீசல் அதெல்லாம் வச்சுக்கோங்க.
பர்பஸ் வரும்.
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்ந்து இந்தியா வந்து ஆண்டுக்கு ஆண்டு உபயோகிக்கக்கூடிய இந்த கச்சா பிஓஎல் ப்ராடக்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். P O L products petroleum oil lubricant என்று சொல்லக்கூடியது சராசரியாக நூற்றி முப்பது மில்லியன் மெட்ரிக் டன் வந்து ஆண்டுக்கு ஆண்டு நாம் உபயோகித்து கொண்டிருக்கிறோம். இது வந்து சராசரியாக மூணு பர்சன்ட் முதல் ஐந்து பர்சன்ட் ஆண்டுக்கு ஆண்டு வளர்ச்சியும் கண்டு கொடுக்குது. உற்பத்தி ரீதியாக வளர்ச்சியும் கண்டு கண்டு கொடுக்குது. That is வந்து ப்ரொடக்ஷன் ரிஃபைனிங் கெப்பாசிட்டியும் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்மளோட கன்சம்ஷனும் அது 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 இட்செல்ஃப் வந்து சொல்கிறதுனா இந்தியா வந்து ஓரளவுக்கு வந்து வளர்ந்து கொண்டு, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுல வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் கேட்ட கேள்விக்கான முதல் பதில். இப்போ வந்து இதை இதை கண்டு வந்து பெரிய நாடுகள் பொறாமைப்படுகிறதா, ட்ரம்ப் பொறாமைப்படுகிறன்னு நிச்சயமாக பொறாமைப்படுவார் தான். ஏன்னா வந்து இந்த நாடு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு பர்சன்ட்டு ஆறு பர்சன்ட் முதல் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஜிடிபி இருக்கும்போது எல்லா நாடுகளுக்கும் நம்ம மேலே வந்து ஒரு கண் இருக்கத்தான் செய்யும்.
பொருளாதார வளர்ச்சி. ம்
அதை வந்து சவாலாக எப்படி நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு பாயிண்ட் நம்பர் ஒன். ஓகே, அப்படி சொன்னாரா என்று கேட்டால் நிச்சயமாக நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் ட்ரம்ப் முதலிருந்து சொல்லி கொண்டிருப்பது என்னவென்றால், நீங்கள் வந்து எங்களை வந்து உங்களுடைய ஏற்றுமதிக்கு மட்டும் எங்களுடைய நாடாக பார்க்கிறீர்களே தவிர எங் எங்களுடைய எங்ககிட்டயும் வந்து ரிஃபைனிங் கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம வந்து அஞ்சு பர்சன்ட் இது க்ரூட் ஆயில் வந்து அவங்கக்கிட்ட வந்து இம்போர்ட் பண்ணுறோம். அதை நம்ம மறந்துடக்கூடாது.
ஓகே.
ஒரு காலகட்டத்தில் வந்து பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து அது கணிசமாக குறைந்திருக்கிறது. நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா கிட்டேருந்தும் வாங்கியிருக்கோம், வெனிசுலா கிட்டேருந்தும் வாங்கியிருக்கோம், ஈரானுக்கிட்டேருந்தும் வாங்கியிருக்கோம். எல்லா நாடுகள்கிட்டருந்தும் வாங்கியிருந்தது வந்து சடனாக வந்து நான் இருக்குது இருபத்தொன்றுக்கும் இருபத்தி ஐந்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் திடீரென்று வந்து அந்த சப்ளையர்கள் மேஜர் சப்ளை சவுதி அரேபியா இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், வெனிசுலாவாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் குறைத்து நான் நாற்பத்தி மூணு பர்சன்ட் வரை வந்து நான் ரஷ்யாவிடம் ஒரே ஆட்களிடம் வாங்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து ஒரு நாலு சப்ளையர் சேர்ந்து வந்து ஒரு அசோக் லேலண்டுக்கோ இல்லாட்டி வந்து ஒரு டிவிஎஸ் குரூப்புக்கோ எல்லோரும் சேர்ந்து சப்ளையர் போட்டு நம்ம கெப்பாசிட்டிலாம் போட்டு வச்சு நம்ம சப்ளை பண்ணும்போது இல்லை இல்லைங்க வந்து நான் அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் நீங்களாம் போயிடுங்கன்னா அது எல்லாருக்கும் வந்து ஒரு வெறுப்புணர்ச்சியை தான் தூண்டும்.
திடீர்னு நிறுத்திட்டாங்க.
ஸோ நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கான பதில் வந்து இது நிச்சயமாக இது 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 ஃபோனில் பேசியிருப்பாரா என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு தகவல் சொல்லுவது என்னவென்றால், கடந்த ஒரு வருடமாகவே வந்து நாற்பத்தி ஓரு பர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ரஷ்யாவுடன் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்த கச்சா எண்ணெய் ஆகப்பட்டது இன்று வந்து முப்பத்தி மூணு சதவிகிதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இவர் கேட்பார் என்று தெரிந்து தான் இவர் ப பண்ணியிருக்கார்.
ஓ,
இந்தியாவை பொறுத்தவரை வந்து தெளிவாக கடந்த நான் சொல்றது கடந்த petroleum planning and analysis cell என்று சொல்லக்கூடிய மினிஸ்டர் ஆஃப் பெட்ரோலியம் அவங்களோட டே தகவல்கள் சொல்லக்கூடிய தரவு வந்து குறைந்திருக்கிறது.
தாய் நடத்திட்டு இருக்காங்க.
ஸோ that means வந்து இன்னமும் அழுத்தம் கொடுக்கிறார்.
ஓகே, அந்த ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் வந்து இரண்டு பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, இந்த மாதிரி நம்ம வந்து ரஷ்யா கிட்ட வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னா இந்தியாவுக்குள் ஏற்படக்கூடிய ஒரு தாக்கம் என்னவாக இருக்கும்? அதே போன்று உலகளவில் இது வந்து இந்தியா நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா உலகளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது ஐயா.
இது ஏதோ ஒரு சென்சிட்டிவான டேட்டா இருக்குது. நான் இது சொன்னால் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும். ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆர்டிக்கல் போன வருஷம் எழுதியிருக்கான். அதில் என்ன சொல்கிறான்னா வந்து கிட்டத்தட்ட ஐந்து முக்கிய நாடுகள் தான் வந்து இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை மையப்படுத்தி எழுதின ஆர்டிக்கல் இது.
ஓகே,
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய ஏன் ரஷ்யாவை நோக்கி நாடினார்கள் என்றால், ரஷ்யா வந்து என்ன பண்ணுச்சுன்னா வந்து யுக்ரைன் வாரில் வந்து தன்னை ஐசோலேட் பண்ணுறாங்கன்னா டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் என்ற ஒரு கான்செப்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, பத்து முதல் பதினைந்து பர்சன்ட் வரை பிரெண்ட் குரூடை விட கம்மியாக கொடுக்குறாங்க. அவங்க ஒரு மூணு நாலு கேட்டகரி ஆஃப் க்ரூட் ஆயில் வச்சுருக்காங்க. அதுக்கு இங்கே இதெல்லாம் மாற்றணும். நீங்கள் வந்து அப்படியே அந்த க்ரூட் ஆயில் அப்படியே எடுத்து இங்கே நீங்கள் வந்து ரிஃபைனிங் பண்ணி பண்ண முடியாது.
இங்கே யூஸ் பண்ண
ஆனால் அந்த விலைக்கும் இந்த விலைக்கும் That is market சந்தை சந்தை விலை என்று சொல்லக்கூடிய விலைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் அதில் தான் அடங்கியிருக்குது. மிக மிக ஆபத்தான ஒரு நிலையில் எடுத்து இந்தியாவை விட்டுரும். எங்கன்னா ரஷ்யா கொடுத்து கொண்டிருந்த அந்த சோகால்டு குரூட் ஆயில் ஆகப்பட்டது, அதோட ஒரு பேரல் ஒரு பேரல் என்று சொல்லக்கூடியது நூற்றம்பத்தொம்ப ஐம்பத்தொம்போது லிட்டர்னு சொல்லுவாங்க.
ஒம்பது
அது பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு டாலருக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
எழுபத்தோரு டாலர் மிக மிக கம்மியான விலை ஆக்சுவலாக. ஓகே, அதே காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவோ இல்லாட்டி யூஏஇயோ ஈராக்கோ எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கொடுத்துருக்கிறது வந்து எண்பத்தொம்போது டாலர் எண்பத்தொம்போது டாலர். இதை நீங்கள் லேண்டட் ப்ரைஸாக நீங்கள் இந்தியன் ருப்பியில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு ரஷ்யா கொடுத்துருக்குறான். நம்ம அதில் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, மார்க்கெட்டிங் காஸ்ட்டு அதெல்லாம் போட்டு பேசக்கூடியது அது தனி விவாதம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ that means இப்போ இந்த ரஷ்யாலேருந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பர்சன்ட்லேருந்து குறைச்சி ஸ்டில் நம்ம வந்து முப்பத்தி அஞ்சு முதல் முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கியிருந்தாலும் ஸ்டில் கணிசமான தொகையை இது குவான்டிட்டி வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், கம்மியான விலையில் இம்போர்ட் பண்ணி இதோட இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பது பில்லியன் யூஎஸ் டாலர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த இந்த சோர்ஸ் வந்து இப்போ ட்ரம்ப் சொல்லக்கூடிய அந்த நீங்கள் ம நீங்கள் நிறுத்திடுங்க, நீங்கள் மாற்றிருவீங்க நம்புகிறேன், அதை நீங்கள் கஷ்டமாக தான் இருக்கும்னு நான் நான் ஃபீல் பண்ணுறேன் சொல்லிவிட்டு இன்னொரு முரட்டல் வாணிலையும் சொல்கிறாரு. இந்திய பிரதமர்கள்லாம் நிறைய மாறி இருக்காங்க, இது என்னடா இந்த கதையில் வந்து நிற்கிறாரே இவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு இவர் வந்து சக்தி வாய்ந்த மனிதராயின்னு இருக்காரா ட்ரம்ப்ன்ற மனிதர். உங்களோட மறைமுகமாக வந்து பதவியை பற்றி பேசுகிற மாதிரிலாம் வருது ஆக்சுவலாக இது. ஸோ அவர் சொல்ல வர்றது என்னென்னா, இப்படி தான் நான் உங்ககிட்ட வணிகம் பண்ணுவேன், இப்படி தான் நான் ஒரு டிப்பிக்கல் வணிக ஒரு ஒரு பேரம் எப்படி நடக்குதோ அந்த பேரம் தான் இப்போ நடந்துன்னு இருக்குது. ஸோ அப்படி செயல்படுத்தும் போது கிட்டத்தட்ட இந்திய கச்சா எண்ணெயின் விலை, நான் சொல்கிறது வந்து ஃபைனல் லேண்டட் காஸ்ட்டில் கச்சா எண்ணெய் இனி வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயில் மட்டுமே கிட்டத்தட்ட அடிஷ்னலாக ஒரு பதினஞ்சு ரூபாய் ஏறக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அது மட்டுமல்ல, இந்திய உலக அளவிலேயே கிட்டத்தட்ட நம்ம வந்து தேர்டு பொசிஷனில் இருக்கோம் க்ரூட் ஆயில் இம்போர்ட்டில். ஸோ நம்ம நம்ம வந்து ஒரு இடத்துல போய் லாக் ஆகிறோம்னு தெரிஞ்சவனே உடனே வந்து ப்ராபப்ளி வந்து நம்ம முன்னாடி வா வாங்கிய வந்து சவுதி அரேபியாவோ இல்லை அமெரிக்காவே, அமெரிக்காக்கிட்டே அஞ்சு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், இல்லை என்கிட்ட நீ பத்து பர்சன்ட் வாங்குன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை இப்போ வந்து மார்க்கெட் ரேட் அதிகமாகிடுச்சு, நான் இது வந்து எண்பத்தெட்டுலாம் கூட கொடுக்க முடியாது, பழையபடி ஒரு ஒரு பீக் ரேட் நம்ம வந்து நூற்றி அஞ்சு டாலர்லாம் போயிருக்கு.
ரேட்டு
ஸோ நூற்றி அஞ்சு டாலர் போகும்போது அப்போ நம்ம நிலைமை எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதோட
இப்போ ஏற்கனவே எதிர்க்கட்சிகள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, குறைவான விலைக்கு கச்சா எண்ணெய் வாங்கி இங்கே வந்து அதிகமாக வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது, இது விலை இன்னும் அதிகமாகும்போது ரியலாகவே அது ஒரு அதிகப்படியான விலைக்கு மக்கள் தள்ளப்படுவான்றதை நம்ம பார்க்க முடியும்.
கொடுக்கல. ஆமாம், ஆ நிச்சயமாக தள்ளப்படுவார்கள். எப்படி என்னோட கணக்கு எப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வந்து குறைந்த விலையில் வாங்கியும் அதோட ஆக்சுவல் காஸ்ட்டாக இருந்திருக்க வேண்டியது ரஷ்யன் ஆயில் வந்து நமக்கு கொடுத்துருக்க வேண்டிய காஸ்ட் வந்து எழுபத்தி மூணு ரூபா கொடுத்துருக்கலாம், எழுபத்து மூணு முதல் எழுபத்தஞ்சு. ஆனால் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? நூறுரூபா முதல் நூற்றி ஐந்து ரூபா வரைக்கும் எடுத்துன்னு போயிருக்கீங்க. அப்போ இருபத்தஞ்சு ரூபா வந்து நமக்கு பாஸ் ஆன் பண்ண வேண்டிய பெனிஃபிட்டை வந்து ரஷ்யன் ஆயிலை இம்போர்ட் பண்ணி நமக்கு பண்ணவில்லை ஆச்சுங்களா. அது மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி கொடுத்த ஈரான் கொடுத்த ஆயிலும் பார்த்தீங்கன்னா வந்து ருப்பியில் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ரைஸையும் இப்போ இப்போ வந்து இவங்க பெனிஃபிட்டை பாஸ் ஆன் பண்ணல. ஸோ அப்போ நமக்கு ஈரான்லேருந்தும் ஆயில் வர வராதுன்றது நிச்சயம். ஏன்னா வந்து ஈரான் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மேலே வந்து இது தெரியுங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படியும் வந்து என்ன பண்ணும், இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுக்கு ப்ரெஷர் கொடுத்து ஈரான்கிட்டேருந்து ஆயில் நீ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வரலாம்.
நிலையும் வரும்.
ஆனால் ஒரு வினோதமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காரு. போன போன மாதம் செப்டம்பர் கடைசியில் சொல்லியிருக்காரு, நீங்கள் தேவைப்பட்டால் ஈரான்லேருந்து கூட வாங்கிக்கோங்கன்றது ஒரு வார்த்தை வந்து ரொம்ப வினோதமாக இருக்குது அமெரிக்காலேருந்து. ஏன்னா வந்து அவங்க பேசிக்காக ப்ரோ இஸ்ரேல் ஸ்டாண்டர்ட் எடுக்கக்கூடிய ட்ரம்ப் ஆகப்பட்டவர். நீங்கள் வேணால் ஈரான்னா ஆனால் ரஷ்யாலேருந்து மட்டும் வாங்காதீங்கன்னு சொல்கிறார். ஸோ ப்ராபப்ளி நான் எப்படி பார்க்குறேன்னா வந்து சப்போஸ் இல்லை சரி விட்டுடுங்க பரவாயில்ல, நான் உங்களை ரொம்ப டேக்ஸ் பண்ணல,
இதில் வந்து அந்த இடத்துல தான் ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, இவ்வளோ வந்து ஈரான் கிட்ட நீங்கள் வாங்காதீங்கன்னு சொல்லும்பொழுது இஸ்ரேல் போரை இப்போ நான் முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன், அடுத்து நான் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வரணும்னா இந்தியா வாங்கக்கூடாதுன்னு சொல்ல வராரா, அல்லது இந்தியா ரொம்ப கம்மியான விலையில் வாங்கிட்டு இருக்கு, ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறிடுவாங்கன்ற ஒரு பயத்தில் சொல்லிட்டு இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை இல்லை இப்போ போர் நிறுத்தம் மாதிரி தான் இந்த இந்த ஸ்டெப்ஸ் போகுதுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இப்போ சி இப்போ ஒரு காலகட்டத்தில் பார்க்கும்போது போன மாதம் வந்து வால் ஸ்ட்ரீட் நியூயார்க் டைம்ஸ்லாம் பார்க்கும்போதுன்னு இஸ்ரேல் வந்து அமெரிக்கா சொல்லியும் கேட்கவில்லை என்பது வந்து இவர் இங்கே பேசினே இருக்கார். அங்கே இவர் என்ன பண்ணுறாரு, கட்டாரில் போய் வந்து பாம்பு போட்டுன்னு இருக்கார் ஆக்சுவலாக. ஸோ அதுலேயே வந்து அப்போ என்னென்னா வந்து இஸ்ரேலுக்கும் இவங்களுக்கும் ஏதோ வித்தியா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றது புரியுது. நீங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான எனக்கு தெரிஞ்சு தெளிவான பதில் போரை நிறுத்தி ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து விட்டாரோ. அதனால தான் என்னென்னா நீங்கள் முதல்ல தயவு செஞ்சு வந்து இந்த இந்த ரஷ்யாவுக்கு நீங்கள் இது பண்ணுறதை நிறுத்துங்க. எக்கானமி நார்மல், ஏன்னா வார் பேஸ்ட் எக்கானமி வந்து நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, ஆர்ம் சப்ளைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் பொருளாதாரம் வந்து மந்த நிலையை நோக்கி போடும். ஏன்னா அமெரிக்க பொருளாதாரம் இன்றைக்கி இப்போ நீங்கள் இப்போ இருபத்தி இன்னையோட சேர்த்து I think இப்போ பத்தொம்போது இருபதாவது நாள் நினைக்கிறேன் இன்றைக்கி லா அவங்களோட ஷட் டவுன் ஆக்சுவலாக. இதெல்லாமும் ஒரு மனசில் வச்சுன்னு இருக்காரு. ஸோ அப்போ ப்ராபப்ளி I think maybe இது ஜெனுயின் இன்டென்ஷன் மாதிரியும் தெரியுது. ஒரு புறம் அந்த ஜெனுயின் இன்டென்ஷனில் என்ன முதல்ல பாரு, அவர் சொன்ன ஒரிஜினல் இது, நீங்கள் வந்து எங்களை யூஸ் பண்ணிக்கினீங்களே தவிர எங்களுக்கு வந்து எந்த இதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு படி மேலே போகிறேன். நான் இந்த ஆயிலோட நிறுத்த போகிறது, ரஷ்யன் ஆயிலோட நிறுத்த போகல, ஜிசிசி சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸுக்கும் கண்டிஷன்ஸ் நிறைய போடும். இப்போ எப்படி வந்து இந்தியன்ஸை வெளியில் போங்கன்னு சொல்லின்னு இருக்கிறாரோ, சாஃப்ட்வேர்லையும் எடுத்துன்னு போய் நிறுத்தக்கூடிய விவாதங்கள் வரப்போகுது, நிச்சயமாக வரப்போகுது.
அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இப்போ ரஷ்யாவை அடக்க வேண்டும் என்ற ஒரு வல்லரசு நாடுகள் பேசிக்கல ரஷ்யாவை அடக்க வேண்டும் என்ற ஒரு இடத்துக்கு ட்ரம்ப் நகர்றாரு.
ம் நகராரு.
ஜப்பான் கூடயும் பேச போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஏற்கனவே சீனா கிட்டேயும் பல வரி விதிகளை வந்து அதிகமாகவே விதிச்சுக்கிட்டு இருக்காரு.
கரெக்டு.
ஸோ இந்த மாதிரியான ஒரு உலக சூழலில் இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து வாங்குறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னா உலக அந்த வர்த்தகம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொலாப்ஸ் ஆகுன்றதை நம்ம புரிஞ்சு
கொலாப்ஸ் கொலாப்ஸ் ஆகாது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய crude oil capacities crude oil capacity அவருக்கு காம்படிஷன் யார்? வெனிசுலா. வெனிசுலாவை லாக் பண்ணுறாரு இப்போ. ஓகே, ஈரானை இப்போ டெம்பரரியாக இப்போ விட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஈரானை பற்றி பெருசாக பண்ணிக்கல. அவருக்கு த்ரெட்டாக இருக்கக்கூடிய ஆயிலில் இருக்கக்கூடிய த்ரெட்டு எல்லாரையும் முதல்ல லாக் பண்ணி, அதனால தான் இப்போ ரஷ்யாவை முதல்ல எடுத்தது. அதுக்கு ரீசன் அதுதான். ஸோ ப்ராபப்ளி நீங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில்னா, முதல்ல வந்து ஆயிலில் நான் ஒரு டாமினன்ட் பிளேயர் ஆயிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பண்ணிட்டோன்னா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம அவங்ககிட்ட வந்து நெகோசியேஷன் வச்சுக்கலான்றதுக்காக தான் இந்த ரஷ்யா இதை வந்து இந்த இந்த போரை வந்து காரணமாக வச்சு ரஷ்யாவை லாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா ஆயில் பேஸ்டு ஒரு ஒரு மார்க்கெட் நெகோசியேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரோன்றது. இப்போ ஜப்பானோட பேசுறதுமே அதான் சொல்கிறாரு. நீங்கள் அங்கேருந்து நீங்கள் வந்து நான் நான் ரஷ்யா ரஷ்யாவோட பேச போகிறது என்னென்னா, இது சாரி ஜப்பானோட பேச போகிறது என்னென்னா, நீங்கள் ரஷ்யன் ஆயிலை வாங்காதீங்க, நீங்கள் வேறு என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நீங்கள் இதை தயவு செஞ்சு வாங்காதீங்க. மறுபடியும் சைனாவோடையும் ஆரம்பிப்பார் இப்போ அடுத்து சைனாவோட. ஏன்னா வந்து சைனா கிட்ட வந்து கிட்டத்தட்ட முப்பத்தோரு பர்சன்ட்டோ நா நாற்பது பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ரஷ்யன் ஆயில் வந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது டெஃபினட்டாக அது அந்த சப்ஜெக்ட் ஆயில் சப்ஜெக்டை பேசாமல் இருக்க மாட்டார். பட் இந்தியாவுக்கு இது ஆபத்தான நிலை தான். எப்படி இந்த இது எப்படின்னா வந்து ஒரு பீரியடில் நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தோரு கண்ட்ரிஸுக்கிட்டேருந்து நம்ம ஆயில் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். ஒரு முப்பத்தோரு மில்லியன் மெட்ரிக் டன். இன்றைக்கி நம்ம இரநூத்தி தொண்ணூறு மில்லியன் மெட்ரிக் டன் போயிட்டோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக சப்ளையர் ரெண்டு மூணு சப்ளையரை தான் மாற்றிக்கணும் நம்ம. அது பண்ணியிருக்க கூட தவறான இது மாதிரி தான் என்ன என்னோட கருத்தாக பார்க்குறேன் நான். ஆக்சுவலாக மேபி இதை வந்து இன் ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி பண்ணாமல் மறுபடியும் வந்து have a negotiation with ஈராக்கோ இல்லை வந்து குவைத்தோ சவுதி எல்லார்ட்டையும் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எம்பரசிங்கான பிரச்சனைகள் வரவே வராது. டக்குன்னு இப்போ நம்ம வந்து எப்படி இதை வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் குவான்டிட்டியாக மாட்டின்னு இருக்கு இப்போ நம்மக்கிட்ட.
இல்லை. இப்போ ஒரு இடத்துல நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குதுன்னா அது வாங்கக்கூடியது வந்து ஒரு சாதாரண ஒரு சூழல் தானே.
கரெக்டு தான். பட் இதில் தான் வந்து என்னென்னா balancing between super powers, balancing between countries இருக்குல்ல.
ஓ
சரி, நீங்கள் பைலேட்ரல் ட்ரேடு போடும்போது இப்போ நீங்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு ஃபைன் மார்னிங் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஈராக்கிட்ட வாங்கியிருந்த குவான்டிட்டி வந்து சப்ஸ்டான்ஷியலாக கம்மி பண்ணுறீங்க நீங்கள். ஓகே, சவுதி கிட்ட வாங்கியிருந்த குவான்டி அவங்க, நான் அதுதான் முதல்ல சொல்ல வரேன், அவங்க வந்து உங்களை நம்பி ஒரு கெப்பாசிட்டி போடுறாங்க, இந்தியா நம்மளோட சுமூக உறவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நமக்கு ஒரு காலகட்டத்தில் தெரிஞ்ச நாடுகள். நீங்கள் நீங்கள் இந்த முப்பத்தோரு நாடுகளையும் பெரும்பாலான நாடுகள் ஆயில் இம்போர்ட் நீங்கள் எடுத்து முப்பது வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வாங்கிட்டு இருக்க நாடுகளில் சடனாக நீங்கள் வந்து That is ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தொன்று வருஷம் தான் நினைக்கிறேன். அந்த வருஷத்தில் இங்கே ஸ்டக்குன்னு ஃபாலோ ஆகும்போது முப்பது பர்சன்ட் குவான்டிட்டியை தூக்கி ஒரே ஆள்கிட்ட கொடுக்கும்போது இது எல்லாருக்குமே ஒரு இரிட்டேஷனை கொடுக்கக்கூடிய இன்னொரு சந்தேகமே வருது எனக்கு. இவங்க எல்லாமே இந்த அரபு நாடுகள்லாம் போய் அமெரிக்கா கிட்ட வந்து சரண்டர் ஆகிட்டாங்களா சார், இந்தியா இந்த மாதிரி பண்ணினுக்கு சார், எங்களோட கெப்பாசிட்டிலாம் எங்கள் பிரச்சனை வருது, வேர்ல்ட்ஸ் தேர்ட் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் ஆகிறேன், நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுங்க சார், நான் கொடுத்த இவங்க கேட்க மாட்டாங்கன்ற ஒரு நான் அப்படி தான் நான் இதை இந்த சப்ஜெக்டை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரேன் நான் ஆக்சுவலாக.
நிச்சயமா சார். அதாவது இருக்கிற சூழலில் ஏற்கனவே பல பிரச்சனைகளை வந்து உலக நாடுகள் சந்திச்சுட்டு இருக்கும் பொழுது இந்தியா ஒரு அமைதி நாடாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
இருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய ஒரு வகையில் இருக்கும்போது திடீர்னு ஒரு பின்னடைவு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு அதிகமாகவே இப்போ ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
ஏன்னா கையில் பொருளாதாரம் இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பணவீக்கம் ஏற்பட்டதுன்னா என்ன ஆகுமோ என்ற சூழல் வந்து நம்ம இருக்கும் பொழுது இந்தியா இதனை சரியான முறையில் வழிநடத்தி இந்த ஒரு பிரச்சனையை அமெரிக்காவிடமிருந்து தீர்ப்பதற்கான வழிமுறை காண்பாங்க என்ற ஒரு நம்பிக்கையோட இன்றைய நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்யலாம் சார்.
ம்,
அரங்கில் வந்து உங்களை கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நிகழ்ச்சி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.